வணக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்பிக்கையோட நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்க இயற்கைக்கு நன்றி சொல்லிட்டு இன்றைக்கி ஜம்முனு கும்முன்னு ஒரு அட்டகாசமான bonda recipe தான் பார்க்க போகிறோம். நல்லா கொழு கொழுன்னு கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்ம bonda ரெடியாக இருக்குங்க. இன்றைக்கி இந்த அளவுகளில் நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவுகளில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு கடையில் இருக்கிறதோட சூப்பராக கிடைக்குங்கிறதுக்கு நாங்கள் கேரண்டி. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுருங்க. நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் சூப்பராக அருமையாக அட்டகாசமாக இருக்குன்னு ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி வாங்க இந்த bonda recipe எப்படிலாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட இன்றைக்கி ஃபுல் டீட்டெயிலோட இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த bonda உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க சேனல் இன்ட்ரோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம். நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல், என்ன ருசி, ஆஹா!
வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். நமக்கு போண்டாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாவு பதம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி என்னென்ன அளவுகளில் மாவு போடுறோங்கிறதையும் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு bonda ரொம்ப டைட்டாக கெட்டியாக இல்லாமல் சாஃப்டாக கிடைக்கும். அதே மாதிரி கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். இன்றைக்கி நான் இந்த கரண்டியில் தான் அளவுகள் எடுத்திருக்கேன். நீங்களும் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே மாதிரி இதில் எடுத்துக்கோங்க. 4 கரண்டி 5 கரண்டி கடலை மாவு அண்டு 1 கரண்டி அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு 4 பிஞ்சு சோடாப்பு அண்டு இந்த மாவுக்கு தேவையான ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு எடுத்து நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். இந்த 5 கரண்டி கடலை மாவுக்கு 1 கரண்டி அரிசி மாவு கரெக்டாக இருக்கும். அதுக்கு அதிகமாக போட்டுறாதீங்க. நீங்கள் கடையில் வாங்கின, நான் வாங்கியிருக்கிறது யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து கடையில் வாங்கின கடலை மாவு. அதனால தான் நான் 5க்கு 1ங்கிற அளவு போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டிலே அரைச்சதாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட அரிசி மாவு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் மாவு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் அளவுகளை பார்த்துக்கோங்க. அரிசி மாவு அதிகமாக போயிடுச்சுன்னா ரொம்ப டைட்டாகவும் இருக்கும், ஒரு மாதிரி சாப்பிடக்குள்ளே நல்லா இருக்காது. அதை பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வரை மாவு எதுவுமே இந்த மாதிரி இருக்கும் ஓரத்துலலாம் அந்த மாவெல்லாம் நல்லா கிளறி கொடுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வரை அதாவது வந்து ட்ரை மாவு அப்படியே இருந்துச்சுன்னா உங்களுக்கு எண்ணெயில் போடக்குள்ளே கட்டி கட்டிகளாக இருக்கும். bonda அவ்வளோக்கு டேஸ்ட்டாக வராது. ஒரு சில டைமில் வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம bonda வித்தியாசமாக செய்ய போகிறோம். இந்த இன்க்ரீடியன்ட் போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டை விரல் சைஸு இஞ்சி எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நல்லா அரைச்சி நல்லா எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இஞ்சி அப்படியே கட் பண்ணி போடுறதுனாலும் போடுங்க. ஆனால் வாயில் மாட்டுச்சுன்னா அது டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்குங்கிறதுனால நான் நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா அடித்து ஃபில்டர் பண்ணி இந்த மாவுலே ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவுலே நான் இப்போ ஆட் பண்ணிட்டேன். இப்போ போண்டாவுக்கு தேவையான ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகாய் 4 அண்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டும் கலந்து ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் 2 அண்டு சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி கருவேப்பிலை ஒரு கை அண்டு கொத்தமல்லி இலை வந்து ஒரு கை போட்டிருக்கேன். இது வந்து நிறைய எவ்வளோ கொத்தமல்லி இலை போடுறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இஞ்சும் எவ்வளோ அதிகமாக உங்களுக்கு இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்குன்னா இஞ்சி அதிகமாக போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு இஞ்சி ஃப்ளேவர் இந்த மாதிரிலாம் பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா சோடாப்பு நீங்கள் போடுறதுக்கு பதிலாக ஒரு 5 பல் பூண்டை அரைச்சி மாவுலேயே ட்ரை மாவில் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிரும். அது அப்புறமேட்டு ஆட் பண்ணிவிட்டு சோடா உப்பை போடாமல் செஞ்சிங்கனாலும் உங்களுக்கு போண்டா நல்லா பொசு பொசுன்னு வருங்க. இது ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிங்க. மறக்காமல் இது புதுசாக இருக்குன்னு கண்டிப்பாக நாங்கள் நம்புகிறோம். மாவு பாருங்கள் இந்த பதத்தில் இப்போ வந்திருக்கு. இதுக்கு மேலே நீங்கள் ரொம்ப தண்ணியாட்டம் போட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கெட்டியாக ரொம்ப கெட்டியாக போட்டிங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிடவே முடியாத அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். இப்போ ஒரு வாணலில் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வீட்டில் வடை அண்டு இதெல்லாம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணீங்களே அதே மாதிரி எண்ணெயை நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெயெல்லாம் நுரை கட்டி இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நல்லா அடங்கட்டும். நுரை கட்டி இருக்கிறது ஃபுல்லாக நல்லா அடங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம போண்டா போட ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் புகை வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் இப்போது போண்டா போட ஆரம்பிச்சிட்டேன். சின்ன சின்னதாக போடுறேன். உங்களுக்கு சைஸ் எப்படி வேணுமோ அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா பொம்மை சைஸ் வர மாதிரி வளைவு நெளிவாக போட்டு எடுத்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக பொம்மை போண்டான்னு கொடுத்திங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இஞ்சி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இந்த இஞ்சி போடுறதுனால நமக்கு அஜீரண கோளாறு, அதாவது வந்து நெஞ்சு கரிக்கிறது, ஜீரணம் ஆகாமல் இருக்கிறது, அந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே இருக்காது. நீங்கள் எவ்வளோ போண்டா சாப்பிட்டாலுமே உங்களுக்கு நெஞ்சு கரிக்காமல் இருக்கும். அதே மாதிரி வயசானவங்களாம் இருக்காங்கன்னா இந்த போண்டா ஏன் சாப்பிட மாட்டாங்கன்னா ஒரு மாதிரி நெஞ்சு கரிக்குது, எண்ணெயாக இருக்கிறதுனால நெஞ்சு கரிக்குது, அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. இந்த இஞ்சி யூஸ் பண்ணக்குள்ளே ஜீரணமும் சீக்கிரமாகும், நெஞ்சு கரிக்கிற ப்ராப்ளமும் இருக்காது. டேஸ்ட்டுமே இது ஒரு புது டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் நீங்கள் இந்த இஞ்சி போண்டாவை ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்கலன்னா நான் சொன்ன மாதிரி பூண்டை யூஸ் பண்ணி சோடாப்பு அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பூண்டு யூஸ் பண்ணியும் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், நம்ம போண்டா போட்டு எடுத்திருக்கோம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. இப்போ பாருங்கள், கேப் எதுவும் இல்லாமல் நான் போட்டு எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருக்கிறதுனால நான் நடுவில் நடுவில் கொஞ்சம் சின்ன சின்னதாகவும் போட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு டைம் சாப்பிட நம்ம பொம்மை போண்டான்னு கொடுத்துட்டோன்னா அடிக்கடி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த போண்டாவோட டேஸ்ட் அப்படி. இப்போ பாருங்கள், ஒரு சைடு வெந்துடுச்சு. இன்னொரு சைடும் திருப்பி விட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேக விட்டு நல்லா எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், டன்டடைன் நம்ம கோல்டுன்னு போண்டா ரெடி ஆகிடுச்சு. இந்த போண்டாவை நீங்களும் மறக்காமல் இந்த அளவுகளை ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ அட்டகாசமாக அருமையாக இருக்குங்க. பாருங்கள், கடைகளோட நம்ம வீட்டில் செய்கிற போண்டா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த போண்டா பிடிக்கும் நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு பிடித்த உறவுகளுக்கும் இந்த போண்டாவை மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் என்ஜாய் பண்ண வைக்க மறந்துடாதீங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் ஈஸியாக அண்டு குயிக்காக அண்டு டேஸ்ட்டாக சமைக்கிற ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. அதையும் ப்ளேலிஸ்ட்டில் நாங்கள் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பொங்கலுக்கு இந்த போண்டா ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்காக ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் ஏதோ இருந்துச்சுன்னா மேலும் என்னெல்லாம் ஆட் பண்ணுங்கிறதையும் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வருகைக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த கொலு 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 கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்க இந்த போண்டாவை நீங்களும் சட்னி வச்சு ஒரு அழுத்து அழுத்தி சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்கிறத நாங்கள் இப்போவே ஃபீல் பண்ணுறோம். இன்னொரு ரெசிப்பியில் நாங்கள் வந்து சந்திக்கிறோம். அதுவரை நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி இன்னொரு ரெசிப்பியில் மீண்டும் உங்களை வந்து ஈஸியாக, குயிக்காக அண்ட் டேஸ்ட்டாக எப்படி சமைக்கிறதுங்கிறத நாங்கள் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து டாட்டா பாபாய். கோதுமை போண்டா எப்படி செய்கிறது அண்டு பொங்கல் வெரைட்டி, வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் எல்லாமே நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் வீடியோவாக இருக்குது. அதையும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். Tata bye bye.